எல்லோருக்கும் போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகைக்கான நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்கும் மிக சிறப்பாக அமையணும் அப்படின்னு அந்த இறைவனை வேண்டிக்கிறேங்க. கதம்ப சாதம் எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல கதம்ப காய்கறி குழம்பு செஞ்சுக்கணும். அதுக்கான மெஷர்மெண்ட் சொல்கிறேன்.
கதம்ப குழம்பு, அதாவது கதம்ப காய்கறி குழம்பு பண்ணுறதுக்கு நான் எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா, முருங்கைக்காய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மாங்காய் இருந்தது, பாதி மாங்காயை விட கொஞ்சம் குறைச்சல், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் பூசணிக்காய் இந்த மாதிரி சதுரமாக கட் பண்ணிக்கணும் தேவையான அளவு. சக்கரவள்ளி கிழங்கு தோல் எடுத்துட்டு இதே மாதிரி ஸ்கொயர்ஸாக கட் பண்ணிவிட்டு நிறம் மாறாமல் இருக்க தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ் மொச்சை, இதை தண்ணியில் போட்டு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டே ரெண்டு விசில் டைரெக்டாக வேக வச்சு எடுத்துட்டேன். வெண்டைக்காய் ஒரு 5 வெண்டைக்காய் இருக்குது, நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேப்சிகம் ஹாஃப் கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து வதக்கி தான் சேர்க்கணும், அதனால இது தனியாக வச்சுருக்கேன். பருப்பு வைக்கிறப்பயே கீழே கிண்ணத்தில் வந்து சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு ரெண்டு வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வேக வைக்கிறப்பயே இன்னொரு கண்டெய்னரில் சவு சவு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸு நீளவாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை வச்சுருக்கேன். இது பட்டர் பீன்ஸ் வீட்டில் வாங்கி வச்சுருந்தேன், அதுவும் இருந்தது, அது போட்டால் நல்லா இருக்கணும். அதில் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இது எல்லாத்தையுமே ப்ரெஷர் குக்கரில் பருப்போட வைக்கிறப்பயே வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு அழாக்கு துவரம் பருப்பை ப்ரெஷர் குக்கரில் மஞ்சத்தூளும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு போடணும் குழம்புல. பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை எடுத்துட்டு ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு சாம்பார் பொடி தேவையான அளவு 30 கிராம் அளவுக்கு இருக்கும். இது வீட்லேயே செஞ்ச சாம்பார் பொடி. இது எப்படி பண்ணதுன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன், பாருங்கள். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வெல்லம், இது ஒரு டேஸ்ட்டுக்காக நாங்கள் போடுறது பழக்கம். தாளிப்பதற்கு தேவையான அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள். மேலே கடைசியாக போடுறதுக்காக கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். அது கொதி வருது. முதல்ல இதில் நான் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் லேசாக வெந்த பிறகு, முருங்கைக்காய் பாதி வெந்துடுச்சு. இப்போ இதோட சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு நிமிஷம் கொதி வந்த பிறகு மஞ்சள் பூசணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை பாதி வெந்துட்டுருக்கு, இந்த பூசணிக்காய் சேர்த்துடலாம். இது மூணு வெந்த பிறகு மற்ற காய்கறிகள் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, கிள்ளுப்படுது. இப்போ மற்ற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் நான் சேர்க்குறது மாங்காய். இப்போ புளிக்கரைசல் இதில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயும் கேப்சிகமும் வதக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன்.
வேக வச்ச மொச்சை, வெந்த பட்டர் பீன்ஸ், சவ் சவ் பீன்ஸ். இதில் இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பருப்பில் போட்டு தான், இதில் இன்னும் போடலை. உருளைக்கிழங்கு சேப்பங்கிழங்கு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு, அதனால கொஞ்சம் லேட்டாக போடுறேன். இதில் வந்து நம்ம சாம்பார் பொடி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். ருசிக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த புளியில் இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வெந்த பிறகு தான் மேஷ் பண்ணிய பருப்பு போடுவேன். அப்போ தான் வந்து இதுக்குள்ளே நல்லா அப்சார்ப் ஆகிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் சேர்த்தாச்சுங்க. குழம்பு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கணும். அந்த பருப்பு வேக வச்ச அந்த தண்ணியை சேர்க்குறப்ப கரெக்டான அளவு அதுலேயே சேர்த்துக்கணும். கொஞ்சம் நேரம் இது நல்லா கொதிக்கணும். சாம்பார் பொடி போட்டிருக்கோம், அதை விட வந்து கொஞ்சம் கூடுதலாக தனியா பொடி இதில் போட்டால் டேஸ்டியாக இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் தனியா பவுடர் போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டு சாம்பார் பொடி மீடியமாக இருக்கும் தனியாக, அதனால் இன்னும் கொஞ்சம் தனியா பொடி போட்டுக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து திக்காயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இதை அணைச்சிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சிட்டேன். கடைசி அதில் வந்து கொஞ்சம் சீரகம் வெந்தயம் போட்டுக்கிறேன். இது ஒரு நல்ல தனி மணத்தை கொடுக்கும். பொதுவாக இதில் சாதம் சேர்க்கறதுக்கு முன்னாடி பாதி குழம்பு எடுத்துருவேன், இல்லைன்னா கால்வாசி குழம்பு எடுத்துருவேன். நம்ம எவ்வளோ சாதம் போடுறோமோ கொஞ்ச நேரம் கழித்து அப்சார்ப் ஆகிடும். அப்போ மறுபடியும் அந்த குழம்பை போட்டுக்கலாம். இந்த குழம்பு சூடாக இருக்குது, சாதமும் சூடாக இருக்குங்க. அதை சேர்த்து கலந்துடலாம். இந்த அளவுக்கு ஒரு அழாக்கு சாதம் வச்சுருக்கேன். அடுப்பை அணைச்ச பிறகு தான் சேர்க்குறேன். சாதம் சேர்த்த பிறகு இந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி பட்டுரும். இது சரியாக இருக்கும். இந்த கதம்ப சாதம் ரெடி ஆயிடுச்சு. பொதுவாக இதுக்கு நாங்கள் உளுந்து வடை சின்ன சின்னதாக போட்டு கூடாரவல்லிக்கு அதையும் சேர்த்து படைப்போம். இதுலேயும் 1-2 உளுந்து வடை போடுவோம். அது நல்லா ஊறி நல்லாயிருக்கும்.